வீரப்பன் இருந்த வனம் எப்படின்னு பார்க்குறீங்களா? இதுதான். இதுக்கு அந்த பக்கம் தான் ஒச்சாடப்பன் கோவில் இருக்கு. இது கீழே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ நம்ம கத்திரி மலையை மேலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மலையும் இப்படி அடுக்கடுக்க நூற்றுக்கணக்கான மலை இருக்க மாட்டேங்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பக்கம், மேற்கு பக்கம் ஃபுல்லுமே கர்நாடகா. அந்த ரிவரை மட்டும் ஆற்றை தாண்டினோம்னா அந்தாண்ட வந்து கர்நாடகா. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலை, கோவிந்தபாடி இப்படி போயிடலாம். இந்த சைடு உங்களுக்கு கிழக்கு வடக்கு பக்கத்தில்.
கர்நாடகா தான்.
எது இது?
போர்டு பார்த்து இல்லை அந்த கோயிலில் சாமி.
அது கர்நாடகா தான். இது தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தது தானே பகுதி. ஆமாம்.
மேக்ஸிமம் ஆல்ரெடி வந்துட்டோம்.
இங்கே நாங்கள் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பைக் கிளர்ச்சி போயிடுச்சு. கீழேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருக்கோம். ரோடு சரியில்லை. ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இது நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மலையிலேருந்து எடுத்துக்கிட்டால் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு 3 பார்டரும் சேர்ந்த மலை தான் இது. நமக்கு பின்னாடி இருக்கிறத பாருங்க, ஒவ்வொரு மலையும் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கு அடுக்கடுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. என்ன இந்த அழகை ரசிக்க நம்ம இங்கே வரணும்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் வரணும். கீழே ஜீப்பு மேலே வருதுன்னு என்னன்னு தெரியல. நான் கேட்டதுக்கு ஜீப்பு பண்டிகை டைமெல்லாம் மட்டும்தான் வருது அப்படிங்கிறாங்க கத்திரி மலைக்கு. ஆனால் இப்போ நாங்கள் மேல் மலைக்கே போகலை. நடு மலையில் வந்து ஒரு என்ட்ரன்ஸில் வந்து அப்பயே பைக் கிளர்ச்சி போயிடுச்சு. சுத்தமாக பைக் மூவ் ஆகலை. ஏன்னா ரோடு ரொம்ப மோசமாக இருந்ததுனால பைக்கு மூவ் ஆகலை. கம்ப்ளீட்டாக கிளச்சு தீஞ்சு போச்சு. இதுக்கு மேலே பைக்கு தள்ளிட்டு தான் கீழே போய் ஆகணும், வேறு வழி இல்லை. நாங்கள் இனி எப்படி தான் போய் சேர்றதே தெரியல, ரொம்ப கஷ்டம். சரி பார்க்கலாம், நம்ம நடந்து கொஞ்சம் தூரம் அந்த கோயில் என்ட்ரன்ஸ் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். இப்படியே தான் இருக்கும். கீழே நடந்து வந்தால் இந்த மாதிரி தான் தடம் இருக்கும். ஃபுல்லுமே இப்படி தான் இருக்கும். குடிக்க வரும்போது தண்ணி கிண்ணி எல்லாம் சேஃப்டி எடுத்துட்டு வந்துடணும். இது கீழே அப்படியே இறங்கி போகுதுன்னு நினைக்காதீங்க, கீழே போகல. இது பார்த்தீங்கன்னா அப்படி போய் வளைஞ்சு அந்த மலை அல்லையில் போய் உள்ளே மேலே வந்து ஒரு கிராமமே இருக்குது. ஒரு கிராமம் ரெண்டு கிராமம்ல ஏகப்பட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் அங்கே குடியிருக்காங்க. மேலே கோயில் இருக்குது, அதில் ஸ்கூல் இருக்குது. டேய் எங்கடா இருக்க விட்டு ஓட்டான். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யானைங்க. இந்த வழியாகவும் நம்ம ஒச்சாடப்பன் கோயிலுக்கு போகலாம், பக்கம்தான். நம்ம சொரக்காமடு பள்ளத்தாக்கு பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு பின்னாடி தான் இருக்குது. இப்போ நட்ட ஒரு ரெண்டு காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு அந்த மலை தெரியுதுங்களா? அந்த மலைக்கு அந்த கீழே தான் வருது சொரக்காமடு. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நான் பர்மிஷன் கேட்டேன், கொடுக்கல. சரி நம்ம மலை மேலே போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி தான் இந்த மலைக்கு நான் வந்திருக்கேன். அங்கே போய் வீடியோ எடுக்கலாம்னு தான் பார்த்தேன், ஆனால் விட மாட்டேங்கிறாங்க. சரி அவங்க பர்மிஷன் இல்லாமல் நம்ம போனோம்னா நம்ம மேலே கேஸு தனியாக போட்டுருவாங்க. அதனால தான் நான் அங்கே போகலை.
36 வருஷம் பார்த்துக்கங்க, இந்த வனத்துக்குள்ளே தான் அவர் தெரிஞ்சிருக்கிறாரு, இருந்திருக்கிறாரு. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? ஒரு நாள் நம்மளால் இருக்க முடியல. வந்தது எப்படா போவோம்னு இருக்குது, வெளியே எப்படா வெளியே போவோம்னு இருக்குது. அவர் 36 வருஷம் எப்படி தான் உள்ளே இருந்தார் தெரியல. பின்னாடி பாருங்க, வெறும் காடு. நான் தெரியாமல் பைக் எடுத்து வந்துட்டேன். இல்லைன்னா நான் பைக்கு கீழே நிறுத்திட்டு அங்கே நடந்து வந்திருப்பேன். இப்போ கிளர்ச்சி பிளேட் வேறு போய் தொலைஞ்சிருச்சா, அதை வேற மாற்றணும். ஏய் எங்கடா இருக்கிற? தண்ணிக்குதா? தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கான்னு தேடிக்கிட்டு போயிட்டுருக்கோம், வேறு வழி இல்லை. தண்ணியும் கொண்டு வரல. வர ஆர்வத்தில் கத்திரி மலை போய் மேலே போய் வியூ பாயிண்டால வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்தோமா. ஏன்னு கேட்டால் மேலே போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்தால் இங்கே ஸோ மழை பெஞ்சு ரோடு ரொம்ப மோசமாக இருந்ததுனால ஒரு மைண்டே அப்செட் ஆயிடுச்சு. ஏன்னா கிளச் பிளேட்டு போனதுனால ஏன்டா பைக் எடுத்து வந்தோம்னு இருக்குது. இப்போ எப்படி தான் கீழே போகிறதே தெரியல. பைக் கொஞ்சம் கூட மூவிங் ஆக மாட்டேங்குது. ஸோ எப்போ கரெக்டாக இந்த இடத்துல வந்து பைக்கு தீஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மலையோட இது பாருங்க, சாமி. இப்படியா போனால் பக்கமாடா, பேசாமல் இங்கேயே நிறுத்திட்டு இப்படியே வந்துருக்கலாம்டா. பைக்கே ஒன்றா வந்திருக்கோம்.
தண்ணியே பார்க்கணும்.
எங்கே தண்ணிக்குது பாருங்க. இது அத்தனையும் வீரப்பன் இருந்த காடு, அவர் இருந்த வனம்.
ஒன்று தண்ணி குடிக்கலாம்.
எங்கே அங்கே தானே போகிறதுக்குள்ளே செத்து போயிடுவோம். அதுதான் பாலாத்துக்கு தண்ணி வருது. மலையில் பெய்கிற தண்ணி அத்தனையும் அங்கே தான் வரும். எங்கேயோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸு கீழே கட்டியிருந்தாங்களே,
இருக்கு.
அதுக்கு அந்த பக்கம் மாட்டேங்குது.
இல்லை இருக்குது இருக்குதா சொன்னாங்க சொன்னாங்க.
ஆ ம் ம் மரம்லாம் மறைச்சிருக்குன்னு தெரியல.
எனக்கு தெரியல. 2 நாள் 3 நாள் கட்டித்தா படுத்தா கட்டிக்கிட்டு சரி மரம் ஒன்று இருக்குது.
ம் ம்
அது வெட்டுறதுக்கு இங்கிருந்து அங்கே போய் இருக்குது.
அங்கே பாருங்க எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கே சரியான ஹைட்டில் இருக்குது.
இதோ சும்மாவே நடக்க முடியல.
ஆ ஆமாம்,
அங்கே மரத்தை தூக்கிட்டு வருவாங்க.
சந்தன மரத்தையா?
இல்லை அது இன்னொரு மரம் இருக்குது.
ஆ தேக்கு மரம்.
அதாவது ஒன்று சிவப்பு ஒரு மரம் இருக்கும்.
ம்
நீ வேறு சிவப்பாக இருக்கும்.
தெரியல எதுக்கெல்லாம் வெட்டிட்டு போகிறாங்கன்னு. எனக்கு கீழே பார்த்தீங்களா, விழுந்தோம்னா நம்ம அந்த லாஸ்ட்டில் போய் நம்மளை எடுத்துக்கலாம். கீழே உருண்டுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. செங்குத்தான ஒரு பாறை இது. ஒரு அதிகமாக ரொம்ப இது இல்லை, 2 பிட்டாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி, கீழே வந்து அது கீழே ஒரு 100 அடி. நமக்கு பின்னாடி அவர் இருந்த காட்டில் நாமளும் இருக்குங்கிறது நினச்சி பார்க்கறது பெருமையாக தான் இருக்குது. ஆனால் என்ன வந்துட்டு போக தான் முடியல. நிறைய அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஎஃப்ஓ சீனிவாசன் அவர்களை சுட்டு தலையை வெட்டின இடத்த தான் நான் போய் வீடியோ எடுக்கல. நாளைக்கு உங்களுக்கு 6 மணிக்கு மேலே அந்த வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். நாளைக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரத்தை வீடியோ அப்லோட் கண்டிப்பாக பண்ணுவேன். மறக்காமல் நம்ம சேனலையும் பாருங்கள்.
பைக்கை நிறுத்திட்டு வந்திருக்கேன். இந்த வழியில் வந்திருப்பேன் ஃபுல்லாக பைக்கில். எவ்வளோ மோசமாக இருந்துச்சுன்னு பாருங்கள். பைக்கே கண்டமாயிருச்சு. வீட்டுக்கு போனால் என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. வீடியோ இருக்கிற ஆர்வத்தில் ரோடு நல்லா இருக்குன்னு வந்தால் ரோடு நல்லா இல்லை. நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. இதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். இது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு கேரளா கர்நாடகா வரைக்கும் இந்த மலை அப்படியே தொடர்ச்சியாகவே போகும். நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வீரப்பனுடைய சொந்த கிராமம் ஒரு 30 கிலோமீட்டரில் இருக்குது. இந்த மலையிலேயே நடந்து போனோம்னா எங்கள் கிராமத்துக்கு போயிடலாம். ஏன்னா இது அப்படியே பாலாறு தாண்டணும் தான் கோபிநத்தம், அதுக்கு அந்த ஒகேனக்கல், அப்புறம் அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா நம்ம பெண்ணாகரம், தருமபுரி இப்படி சுற்றி சுற்றி வட்டாரம் ஃபுல்லும் வந்துடுது. அதேமாதிரி இந்த மலையிலேருந்து அந்த பக்கம் போனோம்னா பெரிய தண்டா, நீதிபுரம், அப்புறம் தட்டக்கரை, தாமரக்கரை இப்படி வந்துடுது ஃபுல்லுமே. அதுக்கப்புறம் சத்தியமங்கலம். இப்போ பாருங்கள், நமக்கு பின்னாடி காமிச்சல்ல, இது ஃபுல்லுமே அப்படியே அடுக்கடுக்காக போகுதுங்களா. இது அப்படியே தொடர்ச்சியாக போயிட்டே தான் இருக்கும் இந்த மலை. எங்கேயுமே ஒரு பிட்டு கிடையாது, ஒரே லென்த்தாக போகிறது தான் அது. எப்பா இவ்வளோ பெரிய வனத்தில் போய் அவரை தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கிறது என்ன சாதாரண விஷயமா? அது இல்லாத அவர் இந்த காட்டில் மனுஷன் எப்படி தான் வாழ்ந்தார் தெரியல. பாவம் யா, அவர் கோடி கோடியாக சம்பாதிச்சவெல்லாம் காரு பங்களான்னு போயிட்டு இருக்கிறான். 5க்கும் 10க்கும் கஷ்டப்பட்ட ஒரு மனுஷன் 10க்கு பிரயோஜனம் இல்லாமல் அநியாயமாக கொண்டு விட்டானுங்க. சுட்டாங்கிறான், மருந்து வச்சங்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அந்த காட்டை மட்டும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த காட்டு வாழ்க்கை எப்படி இருக்குது?
தண்ணி வேண்டாடி.
தண்ணியா? எங்கே அங்கே தண்ணிக்குதுன்னு?
போகணும், இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
சரி வா போகலாம். வேறு வழியில் தண்ணி கொண்டுட்டு வந்தால் இந்த பிரச்சனை இல்லை. தண்ணி கொண்டாடாத வந்தால் இப்படி தான்.
யானை சாணி இருக்கும்.
எங்கே
தண்ணி கீழே பார்த்து ஒரு பாம்பு இருக்கும்.
பாம்புக்குது உனக்கு வா.
ஏய், பாம்பு சுற்றி யாருக்கும் பார்த்தீங்க?
பாம்பு சட்டை பார்த்தேன் வரக்குள்ள.
பாம்பு இருக்கும் அப்புறம் தண்ணி வரல.
சிறுத்தையெல்லாம் நிறைய இருக்கணுமே இங்கே அந்த ஏரியாவில். சிறுத்தையெல்லாம் நிறைய இருக்கணுமே.
ஆ,
முன்னாடி
ஒரு இறக்கம் இறக்கம், அது தண்ணி வரும். வந்தாச்சும் இல்லைன்னா சத்தங்க.
தண்ணி வரல, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆண்டவா,
இதுக்கப்புறம் ஒரு மலையே ஏறணும், அப்போ தான் ஊரை பார்க்க முடியும். அந்த மலையே ஏறணும், அந்த மலையை ஏறணும்.
மறுபடியும் ஒரு மலை ஏறணுமா? அந்த மலை ஏறினதை ஊரை பார்க்க முடியுமா?
ஆமாம்,
ஐயோ ஐயோ, ஒரு கிராமத்தை பார்க்கலன்னு ஆசை ஆசையாக வந்தால் மலைக்குள்ளே இருக்கிற கிராமத்தை போய் பார்க்க முடியாது போல இருக்குது.
திரும்பி வர முடியாது. அதனால தான் வண்டி எடுத்துட்டு போக சொன்னேன். புரியுது இல்லையா?
பேசாம
அதில் போயிட்டு அத்தான் வரமாட்டேங்க. அது ரொம்ப சிரமம் இருக்கும்.
அங்கேயே நிறுத்திட்டு வந்துருக்கலாம். மாட்டேன் பைக்கே நடந்துனாவது போயிருக்கலாம் மாட்டேன்.
நடந்து போயிட்டு திருப்பி வரமாட்டேனான்றேன். அப்புறம்
இல்லைடா, இப்போ பைக் கிளர்ச்சி போச்சுல, அதுக்கு சொல்கிறேன்.
யாருக்கு தெரியுது?
இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. அது பேசாமல் தெரிஞ்சிருந்துன்னா அங்கேயே நிறுத்திவிட்டு பகுதியில் கொஞ்சம் அந்த மட்டம் வந்துச்சுல்ல
வண்டி பிளாட்டு தான் கொண்டு வந்துட்டான்டா. உன் வண்டி வராது.
சரி அது இல்லைடா, இப்போ மழை பெஞ்சு தண்ணி ஓவராக போயிடுச்சு, பாறை வெறும் கல்லாக தான் இருக்குது, ரோடு சரியில்லை.
எனக்கு
இப்போ என்ன பண்ணுறது?
சத்தமாக
ஆ
தண்ணிக்க மாட்டேங்கிறான்.
தண்ணிக்குதா? மழை பெஞ்சில்ல இப்போ தான், தண்ணி இல்லாத என்ன பண்ணும்? கடவுள் இருக்கிறாரா, கை கொடுப்பாரு. தண்ணி சத்தம் கேட்குதுங்களா? குடிக்கிறோம், ஜாலியாக ஜாலியாக இருக்கிறோம்.
இன்னும் இறக்க இறங்கணும்.
ஆ இன்னும் இருக்கணுமா?
இன்னும் இறக்க இறங்கணும். நான் போய் நம்ம இறங்கணும்.
எப்பாடா டே, மேல் காட்டுக்கு வந்துட்டோம்னா தோட்டம் மாட்டேங்குது எல்லாம்.
தோட்டம் தான்டா. கோயிலுக்கு போகிறதுக்கு நடக்கணும். நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு நான் போயிட்டு வா, தடத்தை காட்டுறேன்.
கோயிலுக்கு போகிறது நடக்கணுமா? எவன் போயிட்டு வண்டியும் போயிட்டு வர்றது?
வண்டியா வேசமாக இருக்கு, போயிட்டு வா.
ஆ வீடியோ எடுக்க வந்தா நீ சுற்றி பார்க்க வந்தில்ல கூட, அதனால் நீயும் வா.
டீ எடுக்க நீங்கள் தான் சாப்பிடணும். நானாக வச்சு பார்க்குறேன். நீ
எல்லாம் உனி பூ பாருங்க, சுற்றி அழகாக இருக்குது. இந்த டைம் சீசன் ஆட்டங்குது. தேன் கோழி நிறைய இருக்கும். பன்னி கிண்ணி வந்து அடிக்காமல் இருந்தால் சரி. முன்னாடி பார்க்குறீங்களா? முன்னாடி இப்படியே போக வேண்டியதான். உங்களுக்கு ஒரு மணி நேரத்தை வீடியோ அப்லோட் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறேன், நான் முடியல.
ரெண்டு மணி நேரம் கண்டலாம் இருந்தாடி. இதெல்லாம்
ஆமாம், அப்படி தான் நினச்சி வந்தேன். மேலே போயிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு இடம் பாக்கி இல்லாமல் எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு. நான் நடுவழியில்
தண்ணி அடிச்சு காணும்.
தான் தெரியலையே, அந்த இடத்துல மட்டும் ஊற்று மட்டும் ஊற்றி இருக்குமோ? வரட்ட பள்ளம் ஆயிடுச்சு. மழை நல்லா பெஞ்சில்ல அந்த டைமு.
எங்கடா தண்ணி வேறு இருக்காண்டி.
ஆ சுத்தம் தெரியலையே. அவ்வளோதான், நம்ம சோழி முடிஞ்சிட்டோம்.
ஆமாம்,
தண்ணி போகுதுடா. வா வா, கொஞ்சோண்டுனாவது போகுது.
ஏற்கனவே போயிட்டு தான் ஊற்றுது.
தண்ணிக்குது தண்ணிக்குது. வாழ்க்கையே கஷ்டமப்பா. என்னடா மாடு கத்துதா சிறுத்தை கத்துதா ஒன்றும் தெரியல. அங்கம்மா மழை வந்துருக்குறோங்க பாருங்க கோயில்.
தெரியல
இதா சாமி வச்சு கும்பிட்றாங்க.
யாரும்.
இந்த தண்ணி ஊத்தூரி இங்கே வருதுடா. தண்ணி ஊத்தூரி ஒரு சிவன் கோவில். ஓம் நமச்சிவாய ஸ்ரீ மகா மாதேஸ்வரன் கத்திரிமலை ஆனைமடு. ஆ
இதில் போன வந்துட்டு கூட
தெரியுமே,
இதுலையா
லெஃப்டில் தான் போகணும்.
இதில் போய் சுற்றிட்டு தான் வரணும். வா கொடுமுடா.
ஆமாம், மாடெல்லாம் தண்ணி குடிச்சிக்குது. தண்ணி நல்லா இருக்குது, வந்து கண்ணாடி மாதிரி இருக்குது. தண்ணி சரியான ஊற்று. அப்படியே சாமி இறங்கி குளிச்சிடலாம் போல இருக்குது.
இல்லைங்களா
ஆ ஆ ஆமாம், தண்ணி கண்டதா குலதெய்வத்தை கண்ட மாதிரி இருக்குது.
இல்லைங்களா அவரு
தண்ணி குடிக்கிறேன், அதான் தண்ணி கொஞ்சம் குடிக்கிறேன்.
எதிர இப்படி ஊற்றுல சின்னதுக்கா.
ஆ
இந்த வாட்டர் வந்து கிடக்குடா, வாட்டர் கடை நிறையா இருக்கு பாரு. சரி ஊற்றலாமா?
ம்
சரி ஊற்றலாமா?
குளிக்கலாமான்னு கேட்குறேன். இல்லை வேணாடா, எல்லாம் தண்ணி குடிக்கிற தண்ணி வேண்டாம்.
இல்லை தண்ணி போயிட்டே இருக்கும்.
தண்ணி போயிட்டு தான் இருக்குது, வேண்டாம். வந்தோம், தண்ணி குடித்தோம், சுற்றி பார்த்தோம்.
வாட்டர் கிடக்கு பாரு, நிறையா கிடக்கும்.
வாட்டர் can இல்லை, ஒன்றும் இல்லை. கல்லெல்லாம் தள்ளாதப்பா, தள்ளலாம் முடியாது. மாதேஸ்வரா, வண்டி வேற கம்ப்ளைண்ட் ஆகிப்போச்சு. என்ன பண்ணலான்னு இருக்க? நீ ஒன்றும் பண்ண மாட்ட, நீ பாட்டி செவனேனுக்கிற. வந்ததுக்கு ஒரு பட்டையை போட்டுக்கிட்டு சென்று வருகிறேன். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு ஒரு பட்டையை ஒன்று போட்டுக்குவோம். அந்த பட்டையை போட்டாச்சப்பா. கடவுளே, நல்லா இரு, இங்கேயே பத்திரமா இரு, சரியா? அப்படி தான் போயிட்டு இது வந்து சிவன் வச்சு கும்பிட்றாங்க. இன்னும் மங்கம்மா மலை கோவில் மேலே இருக்கு.